அந்த வேதங்கள்ல என்ன ஐயா சொல்லப்பட்டிருக்கு? அவ்வளோ புனிதமா அதை நம்ம கருதுறதுக்கு என்ன காரணம்? அந்த வேதங்கள்ல என்ன சொல்லியிருக்காங்க?
இல்லை, புனிதமாக நாம் கருதுகிறோம் என்றதையே நான் வந்து ஏற்றுக்கொள்வதில்லை. அந்த சண்டை தான் 4 வேதமாக பகவத்கீதையில் வந்து எத்தனை இடங்கள் சைவ சித்தாந்த கருத்துக்களை மிக்ஸ் ஆகிருக்குன்றது நான் எடுத்து எழுதி வச்சிருக்கேன். தொடர்ச்சியை தடுக்கிறதுக்கு யாராவது வந்தாலும் அவர்களை இவர்கள் விடுவதில்லை.
ஐயா, வள்ளலார் வந்து தமிழை வந்து தந்தை மொழி அப்படின்னு சொல்லியிருக்கதா நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதுக்கு என்ன காரணம் ஐயா, தாய்மொழின்னு சொல்லாம தந்தை மொழின்னு சொல்லியிருக்காரு?
எவ்வளோ அழகாக இருக்குது இந்த மொழி, வடமொழி. அதனால தானே வடமொழி தானே எல்லா மொழிக்கும் தாய்மொழியாக இருக்க முடியும். எல்லா மொழிகளுக்கும் தந்தை மொழி tamil அப்படின்னு சொல்லி அப்போ சொன்னார். 7472 மொழிகள் உலக மொழிகள் இருக்கின்றன. அதில் வந்து இது மாதந்தோறும் 216 மொழிகள் அழிகின்றனன்னு ஒரு சொல்லியிருந்தார்.
ஐயா, வள்ளலார் வந்து தமிழை வந்து தந்தை மொழி அப்படின்னு சொல்லியிருக்கதா நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதுக்கு என்ன காரணம் ஐயா, தாய்மொழின்னு சொல்லாம தந்தை மொழின்னு சொல்லியிருக்காரு?
மிகப்பெரிய அற்புதமான நுட்பத்தை வள்ளலார் நல்ல ஒரு வாய்ப்பை எடுத்து நமக்கு விளக்கியிருக்கிறார். இது நடந்தது எப்படி என்று சொன்னால், ஒரு சங்கராச்சாரியார், அவருடைய காலத்து சங்கராச்சாரியார், வள்ளலார் காலத்தில் இருந்தார். அந்த சங்கராச்சாரியாருக்கு வடமொழி முழுக்க முழுக்க சங்கராச்சாரியனா வடமொழியோட தொடர்புடையவர் தான். அவர் வடமொழியில் வந்து அந்த இதில் வடமொழி இலக்கணத்தில் அந்த என்ன என்ன சொல்லுவாங்கன்னா வியாகரணம்னு ஒரு பகுதி இருக்குது. அந்த வியாகரணத்தில் அதில் ஒரு உட்பகுதி என்னென்னா டாக்கா டுக்கா டிப்பணின்னு ஒரு இது பேரே ஒரு மாதிரி இருக்கு பாருங்க. அந்த இது வந்து ரொம்ப இலக்கண நுட்பம் அதிகமாக வாய்ந்த ஒரு பகுதி. அது எனக்கு புரியல. நான் யாரார்கிட்டையும் கேள்வி கேட்டேன், அவங்களாம் ஒன்றும் சொல்லலை. இங்கே இருக்கவங்களாம் உங்களை கேட்டால் தெரியும்னு சொன்னாங்க, உங்களை கூப்பிட்ருக்கோம், இதுக்கு விளக்கம் சொல்லுங்கன்னா அவர் அதுக்கெல்லாம் விளக்கம் சொல்லி முடித்த உடனே அவர் அது வரைக்கும் கேட்டறியாத பல விஷயங்களை வள்ளலார் வாயில கேட்குறார் வடமொழியில், வடமொழி விவகாரத்தில் சொன்னார். அதெல்லாம் கேட்ட உடனே அவர் வந்து ஆச்சரியப்பட்டு, பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது இந்த மொழி, வடமொழி, அதனால தானே வடமொழி தானே எல்லா மொழிக்கும் தாய்மொழியாக இருக்க முடியும் அப்படின்னு அவர் அவருடைய கருத்தாக உள்ளுக்குள்ளே ஒரு நமட்டு சிரிப்போட சொல்கிறார் ஒரு தமிழர்கிட்ட. அதுக்கு அவர் பதில் சொன்னார், அதை நானும் ஏற்றுக்கிறேன், அது தாய்மொழி, நல்ல சிறந்த மொழி தான் அது தாய்மொழின்னு சொல்கிறேன். ஆனால் எல்லா மொழிகளுக்கும் தந்தை மொழி tamil அப்படின்னு சொல்லி அப்போ சொன்னார். அப்போ என்னென்ன தாய்மொழின்னு அவன் உன் தாய் உனக்கு சொல்லிக் கொடுக்குற மொழி தாய்மொழி, அது அவனவனுக்கு ஒவ்வொன்று ஒவ்வொன்று. இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிறது tamil மொழி. ஆனால் இது வந்து தாயின் வழியாக வருகிற மொழின்றது தாய்மொழின்னு சொல்கிறோம். ஆனால் மிக முக்கியமாக இருந்ததுன்னா இதே மாதிரி ஒரு மொழி, நிறைய மொழி குடும்பங்கள் இருக்குது. யூரோப்பியன், இந்தோ யூரோப்பு ஃபேமிலி, இங்கே டிராவிடிக் ஃபேமிலி, இப்படி கன்ஃபியூஷன்ஸில் எடுத்துக்கினா அவன் ஒரு ஃபேமிலி சொல்கிறான். அப்படி ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு ஃபேமிலி ஆஃப் language வந்து ஐடென்டிஃபை பண்ணி சொல்கிறாங்க. பல மொழிகள் இருக்கின்றன. இன்னும் சொல்லப்போனால் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னால் ஒரு புள்ளி விவரம் ஐநா சொல்லுச்சு. அந்த ஐநா வந்து என்னன்னா 7472 மொழிகள் உலக மொழிகள் இருக்கின்றன. அதில் வந்து இது மாதந்தோறும் 216 மொழிகள் அழிகின்றனன்னு ஒரு சொல்லியிருந்தேன். இப்போ அத்தனை மொழிகள் இருக்குன்னா அப்போ மொழிகள் பல இருக்கின்றன. அத்தனை மொழிகள் வந்து உருவாகணும்னா என்ன ஆகணும்? யாரோ ஒருத்தர் உருவாக்கணும். ஒரு தாயும் ஒரு தந்தையும் உருவாக்கியிருக்கணும்னு வச்சுட்டிங்கன்னா அந்த தாய் வந்து வேணா நீ வடமொழி வச்சுக்கோ, சமஸ்கிருதத்தை வச்சுக்கோ. ஆனால் எல்லா மொழிகளுக்கும் எது தந்தை என்று சொன்னால் tamilmozhi தான் தந்தை. தந்தையினுடைய விந்துல தானே அவனுக்கே அவன் தாயாகிறா. எல்லா அதுக்கு என்ன பண்ணால் அந்த விந்து என்பது வேர்ச்சொல்னு வச்சுக்கணும். எல்லா மொழிகளுக்கும் வேர்ச்சொல் அளித்தது தமிழ்தான் என்று மிக அழகாக வள்ளலார் சொன்னது தான் அந்த தமிழ்தான் தந்தை மொழி என்று சொல்லி. வழக்கில் எல்லாரும் தாய்மொழி தான் பேசுகிறோம், ஆனால் அவர் தமிழை தந்தை மொழி என்று சொன்னதனுடைய பொருள் இதுதான். இதை பாம்பன் சுவாமிகள் பாராட்டி எழுதுகிறார். அவர் சொன்ன ஒரு அருளாளர் சொன்னது இன்னொரு அருளாளர் தான் நல்லா தெரியும். அவரே ஒரு வெண்பால் வச்சு பாட அதெல்லாம் சொன்ன நேரம் ஆயிடும்.
ஐயா, இப்போ கோவில்கள்ல எல்லாம் tamilvazhipaduகள்லாம் பண்றாங்க. அது மாதிரி நிறைய tamil முறைகள்ல வாழ்வியல் சடங்குகள்லாம் யாராவது பண்றோம் அப்படின்னு சொன்னா நிறைய பேர் வந்து ஆளாளுக்கு எதையாவது புதுசா ஆரம்பிச்சிடுறது அப்படின்னு சொல்லி முணுமுணுக்கிறாங்க. அப்படி முணுமுணுக்கிறவங்களுக்கு உங்களுடைய பதில் என்ன ஐயா?
வேதத்தில் கடவுள் கிடையாது, வேதத்தில் மறுபிறவி என்பது கிடையாது. இன்னும் நிறைய விஷயங்கள் இப்போ நம்ம சொல்லுகிற சமய கொள்கைகள்லாம் அதில் கிடையவே கிடையாது. ஏன்னா அவங்களே என்ன சொல்லணும், ஆகமம் என்பதற்கு என்ன பொருள் என்று அது வடமொழியிலே அமரகோசம்ன்ற நிகண்டு சொல்லுது. இப்போ ஆனால் நமக்கு ஆகமம் இல்லாத போது மொழிபெயர்ப்பு நின்று விட்டது.